Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய மாதத்திற்காக கர்த்தரை நான் அதிகமாய் ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே தேவன் கடந்த 4 மாதங்களும் நம்மை பாதுகாத்து இந்த 5வது மாதமாகிய மே மாதத்திற்குள் கர்த்தர் நம்மை கிருபையாய் கொண்டு வந்திருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அவர் நம் மேல் வைத்த கிருபை என்றென்றைக்கும் விலகாது. இந்த 5வது மாதத்திலும் தேவன் நிச்சயமாய் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் வாழ்க்கையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். இந்த மாதத்திற்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம். மார்க் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 23வது வசனம். இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். இந்த மாதத்துல விசுவாசத்தை நம் தேவன் பெருக பண்ண அவர் வல்லவராக இருக்கிறார். நீங்க எந்த காரியத்தை குறித்து நீண்ட காலமாக யோசித்து கொண்டு ஜெபித்து கொண்டு இருக்கிறீர்களோ, நன்மைகளுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறீர்களோ, உங்களுக்குள் எது தேவைன்னா விசுவாசம் தேவை. இந்த விசுவாசம் நமக்குள்ளே பெருகும் பொழுது இந்த விசுவாசத்தினாலே 1-2 காரியம் அல்ல, எல்லாம் கூடும் என்று ஏசப்பா சொல்றாங்க. பாருங்கள், அந்த வார்த்தை அவர் யாருக்கு சொன்னார்? ஒரு சிறு வயதிலிருந்து ஒரு பையன் பயங்கரமான பொல்லாத ஆவியினால அவன் பாதிக்கப்பட்டு அவன் நுரைத்தள்ளி போய் கிடக்கிறான். அவனுடைய தகப்பன் ஏசப்பாவின் இடத்துல கொண்டு வருகிறார். உம்முடைய சீஷர்களால இந்த காரியத்தை, இந்த பிசாசை துரத்த முடியலன்னு சொல்லி ஏசப்பாவின் இடத்துல கொண்டு வரும் பொழுது ஏசப்பா அவனை பார்த்து சொல்றாங்க, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும். இந்த நாளிலே நீங்க விசுவாசத்தோடு கர்த்தரை பாருங்க. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் ஆகும். ஏசப்பா என்ன செஞ்சாங்க? அந்த பொல்லாத ஆவியை, ஊமையும் செவிடுமான ஆவியை இயேசுவின் நாமத்தில் அவர் துரத்தினதுனால அவனுக்குள் ஒரு விடுதலை வந்தது. எத்தனை காலங்களாக சில போராட்டத்தோடு நீங்க போராடி கொண்டிருக்கிறீர்களோ, என் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அதில் ஒரு விடுதலை தருவார். அவர் விரும்புகிறது விசுவாசத்தை அவர் எதிர்பார்க்கிறார். பாருங்களேன், ரட்சிப்படைவதற்கு ஒரு விசுவாசம் தேவை, கனியுள்ள வாழ்க்கை வாழுவதற்கு விசுவாசம் தேவை. ஒவ்வொரு காரியத்திற்கும் விசுவாசம் நமக்கு அவசியமான ஒன்றாக இருக்கிறது. ஆனால் இந்த இடத்துல பார்க்கிறோம், விசுவாசத்தோடு கர்த்தரை பார்க்கும் பொழுது முடியாததையும் அவர் முடிய செய்வார். இந்த மாதத்துல உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். விசுவாசத்தோடு ஆண்டவரை பாருங்க. இந்த விசுவாசம் எப்படி நமக்குள்ள வருகிறது? Through the word of God, வார்த்தையினால் வருகிறது. இந்த விசுவாசம் நமக்கு எப்படி வருகிறது? ஜெபத்தினால் வருகிறது, பிரேயர்னால வருகிறது. மூன்றாவது, இந்த விசுவாசம் எப்படி வருகிறது தெரியுமா? ஆவியின் வரங்களினால், பரிசுத்த ஆவி உங்களுக்கு கொடுக்கிற வரங்களினால் விசுவாசத்தை தேவன் பெருக பண்ணுவாராக. இந்த மாதத்துல விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று ஏசப்பா சொல்லியிருக்கிறாங்க.
அதனால் உங்கள் குடும்பத்திற்கு வேண்டிய நன்மை, உங்களுக்கு வேண்டிய விடுதலை, உங்கள் வாழ்க்கைக்கு வேண்டிய விடுதலை கர்த்தர் தந்து இந்த மாதத்தில் ஒரு முடிவை கர்த்தர் உண்டாக்கி உங்களை சாட்சியாய் வாழ வைப்பார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து இந்த வார்த்தையின்படியே நடத்தி விசுவாசத்தால் நிரப்பும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.